அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு அழகான ராட்சசி. கதையாசிரியர் மா ராஜ்குமார். கதை பதிவு டிசம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு. நாம் பேருந்தில் பயணம் செய்யும் போது அதில் ஓடும் பாடல்களை கேட்டு ரசித்திருக்கின்றோம். அதுவும் நம் இளம் வயதில் இதே மாதிரி பல்வேறு பாடல்களை கேட்டு ரசித்து பேருந்தில் பயணம் செய்திருக்கின்றோம். அதில் ஒரு காதலன் காதலி இருந்தால் அவர்கள் செய்யும் அரட்டையையும் பார்த்து ரசித்திருக்கின்றோம். ராஜகுமார் அவர்கள் அழகான ராட்சசி என்ற கதையின் மூலம் நமது இளமை பருவத்தில் ஏற்பட்ட பல்வேறு நினைவுகளை நினைவு கூறுகிறார். அப்படி ஒரு இனிமையான நினைவுகளை நாம் இன்றைய சிறுகதையில் பார்க்கலாம். இன்றைய சிறுகதை பேருந்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதில் யாராவது பேருந்தில் பயணம் செய்து கொண்டு இந்த சிறுகதை கேட்டுக்கொண்டிருந்தால் தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். இந்த கதையில் வரும் நாயகன் காதலியை எவ்வாறு ரசித்து கொண்டான், காதல் பாட்டிற்கேற்ப அவளை எவ்வாறு வர்ணித்திருக்கின்றான், அவள் கடைசியில் என்ன செய்தாள், கதாநாயகனுக்கும் கதாநாயகிக்கும் காதல் ஏற்பட்டதா இல்லையா என்பதை நாம் இன்றைய சிறுகதையில் சென்று பார்க்கலாம். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். காலை நேரம் இனிமையான காதல் பாடல்களை ஒலிக்க விட்டு கொண்டே சென்றது பேருந்து. ஏதோ ஒரு நிறுத்தத்தில் அந்த பெண் ஏறினாள். அதுவரை காதல் பாடல்களை கேட்டுக்கொண்டே கனவில் மிதந்து கொண்டிருந்த ரஞ்சித்துக்கு அவள் தேவதையாக தெரிந்தாள். அவனுக்குள் திடீரென்று ஒரு உற்சாகம் தொற்றிக் கொண்டது. சாதாரணமான ஒரு பெண்ணை ரசிப்பதை விட காதல் பாடல்கள் பின்னணியில் ரசிக்கும் போது அவளை நம் காதலி போன்றதொரு பிம்பம் ஏற்படும் அல்லவா? அப்படிதான் ரஞ்சித்தும் நினைத்து கொண்டான். மை தீட்டியதால் கண்கள் பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. மெல்லிய உதடுகள், நெற்றியில் சிறிய பொட்டு, அதன் மேல் சந்தன கீட்டு, அதிகம் எண்ணெய் வைக்காமல் பின்னிய கூந்தல், அதில் அழகாய் சூட்டிய மல்லிகைப்பூ. இப்படி ஒரு ரம்யமான காலை பொழுது இந்த பேருந்தில் ஏறவில்லை என்றால் தவற விட்டிருப்பேனே என அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே ஒலித்த பாடல் அவனுக்குள் இன்னொரு ஆசையும் தூண்டியது. கடைக்கண் பார்வைதனை கண்ணீர்கள் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமாலையும் ஒரு கடுகாம். இந்த பாடலை கேட்டதும் அந்த பெண்ணின் கடைக்கண் பார்வை தன் மீது திரும்பினால் நன்றாக இருக்குமே என ஏங்க ஆரம்பித்து விட்டான். அப்போது இவன் எண்ணியது போலவே அந்த பெண்ணின் கண்கள் இவனை நோக்கி திரும்பியது. இவனும் அவளோடு இருந்தான். ஆனால் அவளின் பார்வை ரஞ்சித்தை அடையாமல் அவனுக்கு முன் சீட்டில் உட்கார்ந்திருந்த வேறொருவன் மேல் தேங்கி நின்றது. இவனுக்கு என்னவோ போல் ஆகிவிட்டது. இவனும் அப்போதுதான் இவனுக்கு முன்னால் இருந்தவனை கவனித்தான். மஞ்சள் கலரில் சட்டை அணிந்திருந்தான். கருப்பாக இருந்தாலும் ஓரளவு கலையாகவே இருந்தான். ஆனால் அந்த பெண்ணை விட வயதில் மூத்தவனாக காணப்பட்டான். அந்த மஞ்சள் சட்டைக்காரனும் அந்த பெண்ணை தான் பார்த்து கொண்டிருந்தான். பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் காதல் பாடல்களுக்கு ஏற்றவாறும் இவனும் பாடுவதும் பாடும் பொழுதே அப்பெண்ணை பார்த்து சிரிப்பதுமாக இருந்தான். அதைவிட கொடுமை, வாரணமாயிரம் சூர்யாவை போல கையில் நெஞ்சி குத்திக் கொள்வது, எதிரில் இருந்த கம்பியில் தலையை சாய்த்து கொண்டு வெட்கப்படுவதுமாக ஒரே குஷியாக இருந்தான். அந்த பெண்ணும் அவ்வப்போது இவனை ஓரக்கண்ணால் பார்த்து புன்னகைப்பதும் பிறகு எங்கோ பார்ப்பதுமாக இருந்தாள். அடிக்கடி அவள் தன் காதோரம் பறக்கும் மயிலிறகை ஒத்த மென்மையான கூந்தலை தன் விரல்களால் காதுமடல் வரை தள்ளிவிடுவது ரஞ்சித்திற்கு ஓவியம் தீட்டுவது போல் இருந்தது.
இருப்பினும் அவளை இப்பொழுது ரஞ்சித்தால் முழுவதும் ரசிக்க முடியவில்லை. காரணம், அவள் மஞ்சச்சட்டையை ரசிப்பது அவனுக்கு பிடிக்கவில்லை. ச்சே, இந்த காலத்து பெண்களோட ரசனையை புரிஞ்சிக்கவே முடியல என தனக்குத்தானே முணங்கிக் கொண்டான். அதில் அவனை விட தான் எதில் குறைந்து விட்டோம் என்று ஆதங்கம் இருந்தது. அவன் முனங்களுக்கு மற்றொரு காரணமும், அந்த பெண் அவனை அடிக்கடி பார்த்துவிட்டு சிரிப்பதால் மஞ்சச்சட்டைக்காரன் ஈ என்று இழுத்து கொண்டே இருந்தான். இப்பொழுது அந்த பெண்ணை பார்த்து கொண்டே பாட்டு பாடவும் ஆரம்பித்து விட்டான். இவனை பார்த்தும் பார்க்காத மாதிரியும் அவளின் கண்கள் அங்குமிங்கும் நடனமாடிக்கொண்டிருந்தன. அப்போது ஒலித்த பாடலை மஞ்சச்சட்டைக்காரன் சற்று குரலை உயர்த்தியே பாட ஆரம்பித்தான். உன்னை தொட்ட தென்றல் வந்து என்னை தொட்டு சொன்னதொரு செய்தி, உள்ளுக்குள்ளே ஆசை வைத்து தள்ளி தள்ளி போவதென்ன நீதி. அந்த பெண்ணிற்கு அவன் செயல்கள் சில நேரங்களில் கோபமூட்டின என்பதை அவள் கண்களிலும் உதடுகளில் முணுமுணுப்பிலும் ரஞ்சித்தால் உணர முடிந்தது. பிறகு அவள் தன் மொபைலை நோண்டுவதும் அவ்வப்போது மஞ்சச்சட்டக்காரனை பார்ப்பதுமாக இருந்தாள். திடீரென்று அவனை பார்த்து புன்னகைத்தாள். அதில் ஏதோ ஒரு விஷமம் இருந்தது. அதே நேரத்தில் பேருந்தில் சற்று கூட்டம் அதிகமானதால் அப்பெண் மஞ்சச்சட்டைக்கு அருகில் நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. மஞ்சச்சட்டை எந்த அளவிற்கு சந்தோஷத்தோடு இருப்பான் என சொல்ல வேண்டியதில்லை. அதற்கு நிகரான இல்லை. அதைவிட அதிகமான எரிச்சலுடன் இருந்தவன் ரஞ்சித். அந்த பெண் பேருந்தில் ஏறும்போது ரஞ்சித் இருந்த சந்தோஷமான மனநிலைக்கும் இப்போது இருக்கும் எரிச்சலான மனநிலையையும் ஒரு நிமிடம் நினைத்து பார்த்துவிட்டு, நாம எதுக்கு நம்மளை குழப்பிக்கணும், யாரு யாரை பார்த்து சிரிச்சா நமக்கு என்ன வந்துடுச்சு என்று சிந்தித்துவிட்டு மறுபடியும் காதல் பாட்டுகளின் கவனத்தை செலுத்த ஆரம்பித்தான். மஞ்சச்சட்டக்காரன் அந்த பெண் தன் அருகில் வந்திருந்தது அதிக பிரசங்கியாக நடந்து கொண்டான். அவள் கைவிரல்களை தொடுவது போல் இவன் கையை வைப்பதும், காலினால் அவள் கால் மீது இடிப்பதும், அவள் அவனை முறைத்து பார்க்கும்போது சாரி சாரி என பதறுவதும், பிறகு அதையே தொடர்வதுமாக இருந்தான். அந்த பெண் அடிக்கடி மொபைலில் கவனத்தை செலுத்தி விடுவதால் அவனின் சில சேட்டைகள் அவள் கண்டு கொள்ளவில்லை. அவளுக்கும் அதில் விருப்பம் என்பதாக அதை அவன் தவறாக எடுத்துக்கொண்டான். அவள் இவனை அதன் பிறகு கண்டு கொண்டதாகவே தெரியவில்லை. ஆனால் மஞ்சச்சட்டை அதை பற்றி அதிக நேரம் யோசிக்கவே இல்லை. அடுத்த கட்டமாக அவளிடம் பேசுவதற்கான முயற்சியில் இறங்கிவிட்டான். எந்த ஸ்டாப்ல இறங்கணும் என கேட்டான். அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. ஒரு முறை நிமிர்ந்து அவளை பார்த்துவிட்டு மறுபடியும் மொபைலில் மூழ்கிவிட்டாள். இருப்பினும் அவன் விடுவதாக இல்லை. மேலும் மேலும் அவளிடம் ஏதோ பேசிக்கொண்டு கேட்டுக்கொண்டு வந்தான். சிலவற்றில் அவள் ஏதோ பதில் சொன்னாள். ஆனால் அவனுடைய பேச்சு போக போக தவறான பாதையில் சென்றது. அந்த பெண்ணை அவன் ஆபாசமாக ஏதோ சொல்லி வர்ணித்திருக்கிறான் என்பது அந்த பெண்ணின் முகத்தில் ஏற்பட்ட மாறுதலிலே யூகிக்க முடிந்தது. அவள் முகத்தில் கோபம், அழுகை போன்ற கவலையான குறிப்புகள் தென்பட்டன. பிறகு அவனிடமிருந்து சற்று விலகி கூட்டத்தில் நெருங்கி கொண்டு நின்றாள். அடுத்தடுத்த நிறுத்தங்களில் பேருந்தில் கூட்டம் குறைய தொடங்கியது. அவன் கண்கள் அவளின் அங்கங்களை மேய்த்து கொண்டிருந்தன. அவள் கண்கள் அவன் மீது நெருப்பை உமிழ்ந்தன. அவள் பார்வை மஞ்சள் சட்டை கண்டு கொள்ளவே இல்லை. அப்போது மற்றொரு நிறுத்தத்தில் பேருந்து நின்றபோது ஒருவன் ஏறினான். அங்குமிங்கும் பார்த்துவிட்டு அந்த பெண்ணின் அருகில் வந்து நின்றான். அவள் ஏதோ சொன்னது போல் இருந்தது. அடுத்த சில நொடிகளில் மஞ்சச்சட்டைக்கு சரமாரியாக அடிகளும் குத்துகளும் விழுந்தது. மஞ்சச்சட்டை என்ன நடக்கிறது என்று புரியாமல் தடுமாறினான்.
என்னடா ஒரு பொண்ணு தனியா வந்தா உன் இஷ்டத்துக்கு பேசுவியா? மூஞ்ச முகரையெல்லாம் பேத்துடுவேன், புறம்போக்கு நாயே என்று ஆவேசமாக பேசினான். அதற்குள் பக்கத்தில் இருந்தவர்கள் அவனை அமைதிப்படுத்தினர். மஞ்சச்சட்டை வாயை திறக்க முடியாமல் தலையை தொங்க போட்டு கொண்டு உட்கார்ந்திருந்தான். சிறிது நேரம் அந்த பெண்ணையும் மஞ்சச்சட்டையையும் பார்க்காமல் இருந்த ரஞ்சித்து ஒருவன் வந்து மஞ்சச்சட்டையை வெளுத்து எடுப்பதை பார்த்து அவனுக்கு கொஞ்சம் உதறல் எடுத்தது. நல்ல வேளையாக நாம அந்த பெண்ணுக்கு எதுவும் தொந்தரவு கொடுக்கவில்லை என எண்ணிக்கொண்டான். அவள் இவ்வளவு நேரம் மொபைல் நோண்டி கொண்டு இருந்ததற்கு காரணம் இப்போது புரிந்தது. அவள் காதலனுக்கோ அல்லது நண்பனுக்கோ தகவல் கொடுத்திருக்கின்றாள். அவன்தான் இப்பொழுது வந்து அவளுக்காக சண்டை போடுகிறான் என அறிந்து கொண்டான். ரஞ்சித்து மறுபடியும் அந்த பெண்ணை பார்த்தான். இவ்வளவு நேரம் அழகா மட்டும் தெரிந்தவள் இப்போது அழகான ராட்சசியாக தெரிகிறாள். இந்த காலத்தில் பெண்கள் இவளை போன்று தைரியமாக இருந்தால்தான் பிழைக்க முடியும் என அவன் நினைத்து கொண்டான். இன்றைய சிறுகதைகளில் பல்வேறு பேருந்துகளில் இதே போன்று கலவரங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இப்படி நாம் பேருந்தில் செல்லும்போது பல்வேறு விஷயங்கள் நம் கண்ணெதிரே நடக்கின்றன. இன்றைய சிறுகதையில் போல தங்களின் வாழ்க்கையிலும் இவ்வாறு நிகழ்வுகள் நடந்திருக்கிறதா இல்லையா என்பதை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.